Hello friends, welcome to Nitheesh world. எந்த ஒரு ஒரு வேலையுமே நம்ம பிளான் பண்ணி அதுக்கான வேலைகளை மும்முரமாக இருந்தால் நிச்சயம் அந்த வேலை நடக்கவே மாட்டேங்குது. சடனாக ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துகிட்டு போகும்போது தான் அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுது. யோசிச்சுட்டே இருந்தால் காலம் போய்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கணும். அப்படி தான் வந்து எனக்கு ஒரு மூணு நாள் இப்போ இந்த லீவு எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரி எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. சட் சட்டுன்னு நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ட்ராவல் கிளம்பிட்டோம். குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டா அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது அப்படிங்கிறதுனால பையனும் ஊர்லேருந்து வந்தாச்சு. சரி, நாங்கள் எல்லாருமே எங்கள் கார்லேயே கிளம்பிட்டோம். நேராக எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா தான் இருந்தது. அப்புறம் வழியில் பார்த்திங்கன்னா சமயபுரம் தாண்டி தான் நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஆகணும். என் மனசில் எனக்கு ரொம்ப நாளாக சமயபுரம் போகணுன்னு ஒரு ஆசை, நித்தியஸ்ரீக்காக வேண்டிக்கிட்டது. சரி, இந்த வாய்ப்பை விட்டால் அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கு வாய்ப்பான வாய்ப்பே கிடைக்காது. அதுவும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எயிட் எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் போயிட்டோங்க. லாஸ்ட்டு நேரம், அதாவது நட சாத்துற நேரமாக இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து நைட் டைமில் போகிறது. அந்த நேரங்கள் நேரத்துலேயும் பார்த்திங்கன்னா கூட்டங்கள் பயங்கரமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில, யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம். என்ன உள்ளே போனால் வெளியில் வர முடியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பூ கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். இப்போ எல்லா இடமுமே ஒரு முழம் ஐம்பது ரூபான்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மதுரையிலும் அதே தான், இங்கேயும் அதே தான். ஒரு சாமிக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாருமே வாங்கிட்டோம். அப்புறம் நூறுரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு டக்குன்னு உள்ளே போயிடலாம், ஏன்னா வந்து நேரம் ஆயிடுச்சு, கடை நட அடைச்சிட்டாங்கன்னா அப்புறம் வந்தது வேஸ்ட்டாக போயிடுமேன்னு சொல்லிட்டு நூறுரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு க போனோம். ரொம்ப சந்தோஷமாக அப்படியே மன நிறைவாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த நைட்டு நேரத்துலையும் இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் வெளியில் வந்தோம். அப்புறம் நம்ம நிதிஷ் ஃபேமிலியை சேர்ந்த நிறைய பேரை மீட் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பிரசாதத்தை கடையை பார்த்த உடனே நிதிஷ்டிக்கு லட்டு வாங்கணும்னு ஆசை. இந்த லட்டு குட்டிக்கு இன்னொரு லட்டு வேணுமாங்கிற மாதிரி அவள் லட்டு மேலேயே ரொம்ப ஒரு ஆசை எப்பயுமே உண்டு அவளுக்கு. அவங்க அப்பா கடைக்கு போனால் என்ன வேணும்னு கேட்டால் லட்டு வாங்கிட்டு வா அப்படின்பா. சரின்ட்டு அந்த ஸ்டால் பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தா. இப்போ ஸ்வீட் சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணியாச்சு கொஞ்ச நாளாக. சரி, ஆசைப்பட்டு கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே வெளியில் வந்தோம். கொடி மரத்துக்கிட்ட வந்து நமஸ்காரம்லாம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே அழகாக ஒரு பூ பந்தல் போட்டுட்டு இருந்தாங்க. எல்லா விதமான பூக்களையும் சேர்த்து அழகாக ஒரு பந்தல். என்னத்துக்குன்னு தெரியல, ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சமயபுரம் கோயில் வந்து நைட்டு நேரம் பார்க்குறது எனக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. ஃபுல்லாக லைட்டிங்ஸோட மக்கள் கூட்டத்தோட எல்லாமே பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசில் நான் நிச்சயஸ்டிக்கு இங்கே ஒரு தடவை மொட்டை போட்டிருக்கேன். எங்கள் குலதெய்வம் கோயில் ஒன்று, சமயபுரம் ஒன்று, திருச்செந்தூர் ஒன்று, இப்படி ஒரு மூணு இடத்துல வந்து அவளுக்காக வேண்டிக்கிட்டு மொட்டை போட்டது. மறுபடியும் சமயபுரத்தால் வேண்டிகிட்டு வந்தேன். ஏன்னா உடம்பெல்லாம் அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த அம்மாட்ட வேண்டிகிட்டு உப்பு மிளகெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் மாலை என்னெல்லாம் தேவையோ மன நிறைவாக செய்யணுங்கிறதுக்காக. ஏன்னா குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு இடத்துக்கு போகிறதுங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. பையனுக்கும் லீவு கிடச்சி வரணும், அப்புறம் போகணுங்கிறதுனால அன்றைக்கி எல்லாமே மன நிறைவாக செஞ்சிட்டோம். செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா மணி பதினொன்று ஆயிடுச்சு. அங்கேயே நான் திருச்சியில் ஸ்டே பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் அங்கேருந்து மறுபடியும் ரெண்டு மணி நேரம் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் காலையில் எழுந்து ஓட வேண்டியதாக இருக்குமேன்னு சொல்லிட்டு என்ன நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லி ரூம் புக் பண்ணியாச்சு. அப்புறம் தான் கார்லேயே கிளம்பிட்டோம். அவ்வளோ ஒரு அத்வான காடு மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரு பயங்கரமாக இருந்தது. நாங்கள் மட்டும் தான் போகிற மாதிரியே இருந்துச்சு, பயமாக தான் இருந்தது. ஆனாலும் சரி துணிஞ்சு வந்தாச்சு அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டே காலாச்சு இல்லை, அந்த மாதிரி தான் மிட் நைட்டில் இது ஒரு ட்ராவல் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். ஒரு பக்கம் தூக்கம், ஒரு பக்கம் பயம் எல்லாமே இருந்தது. நைட்டு போயிட்டு அங்கே தங்கிட்டோம். ஒரு மணி ஆச்சு நாங்கள் போய் தங்குறதுக்கு. காலையில் ஏழு மணிக்கு எழுந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். குலதெய்வம் கோயில் வந்து மயிலம் முருகன் தான் எங்களுக்கு. மூணு பசங்களுக்குமே இங்கே தான் மொட்டை அடித்து காது குத்துனது. காலையில் ஒரு ஏழு மணிக்கு எங்கள் பக்கத்துலேயே ரூம் இருந்ததுனால காலையிலே எழுந்து வந்துட்டோம். வந்து எங்களுக்கு அங்கே வந்து குளம் இருக்கும், குளத்துல தண்ணி இருக்கும். அங்கே தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து மே மலை ஏறி போவோம். அதே மாதிரி அங்கே காலையில் வந்துட்டோம். எல்லாமே எழுந்து கடையெல்லாம் திறந்துட்டாங்க, மக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா நம்மளால் வெளியில் வரவே முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் உள்ள கோயில் உள்ளே இருக்கும். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் இருந்தது, பரவாயில்ல மாதிரி இருந்தது. அப்புறம் நாங்கள் சரி குளிக்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். எல்லாமே காரில் வச்சுட்டோம், புது ட்ரெஸ் எல்லாம் அழகாக காரில் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அப்புறம் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேலே போகலாம் அப்படிங்கிறதுனால பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சும் ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம குடும்பத்தோடு போகும்போது தானே நம்ம பொங்கல்லாம் வைக்க முடியும். அதனால் அந்த வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிது. அதை நல்லபடியாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். நான், நித்யஸ்ரீ, பிரியா, அப்புறம் என் பையன், அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அந்த வாய்ப்பு. குடும்பத்தோடு போய் ஒரு நிகழ்ச்சிகள் கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். கடவுள் புண்ணியத்தில் இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடச்சதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து இந்த மலை ஏறுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு முடிய மாட்டேங்குது, முட்டிலாம் வலிக்கிறதுனால மலை ஏறுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஆனால் பசங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ம முருகன் இருக்கிற இடம் எல்லாமே உயரமாக தான் இருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கவலையே இல்லை. டக்குன்னு கடலில் குளிச்சோமா, முருகனை பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கும். ஆனால் எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து மலை மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறணும். அந்த கடையில் இருக்கிறவங்க வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களாம், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிதிஷ்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீடியோக்கெலாம் நான் வரலக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்கள வீடியோ கவர் பண்ணல. அந்த குளத்துல வந்து மிளகு ஜீரகம் எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கு போனாக்கா ஒன் மிளகு ஜீரகம் முருகனுக்காக நாங்கள் இது வேண்டிக்கிட்டது மிளகு ஜீரகம் போடணுன்னு. குலதெய்வம் கோயிலுக்கு எந்த குலதெய்வம் வந்தாலும் போகும்போது வெல்லம் எடுத்துகிட்டு போங்க ஒரு ரெண்டு கட்டி. அதை எடுத்துகிட்டு போய் எல்லா தலையும் சுற்றி அந்த குள கோயில் குளம் இல்லை கிணறோ எங்கே என்ன தண்ணி ஓட்டம் இருக்கிற இடத்துல அதை போட்டு விட்டுருங்க. வெல்லம் கரையிற மாதிரி நம்ம மனசில் இருக்கிற கஷ்டங்களும் குறைஞ்சி நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் சரி வெள்ளை கட்டி ஒன்று ஐம்பது ரூபா சொன்னாங்க, அதையும் வாங்கிக்கிட்டு உப்பு மிளகெல்லாம் வாங்கிக்கிட்டோம். கோயில் குளம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நிசப்தமாக இருக்கும் அப்படியே. என்னன்னு தெரியல, கூட்டம் இல்லை, அதனால தான். இல்லைன்னா நிறைய பேர் குளிப்பாங்க. கோயில் குளத்தில் குளிக்கணும் அப்படிங்கிறது நிச்சயஸ்திக்கு ரொம்ப ஆசை. இப்போ வந்து நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டாளா, அதனால் அவளுக்கு வந்து இந்த ஸ்விம்மிங் பண்ணணும்னு ஆசை. இது ஸ்விம்மிங் பண்ணுற இடம் இல்லைன்னு தான் தெரியும், இருந்தாலும் அவளுக்கு வந்து பண்ணணும்னு ஒரு ஆசை. அதனால் அவங்க அப்பா இருக்கிற அவங்க அப்பாவுக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரியும். அதனால் ரெண்டு பேரையும் குளத்துல இறக்கி விட்டு கொஞ்சம் விளையாடுங்கன்னு விட்டாச்சு. எல்லாருமே ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த மிளகு உப்பு எல்லாம் தலையை சுற்றி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக குளிக்க ஆரம்பித்தோம். ஏன்னா குளிச்சு அங்கே சோப்பு ஷாம்பெல்லாம் போடக்கூடாது, வெறன்னா அப்படியே குளிச்சுட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ண போயிடணும். அதனால் கோயில் குளங்கிறது சுத்தமாக இருக்கணும்ல, அதனால் வந்து சோப்புலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது சாதாரணமாகவே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு இன்னொரு குளம் இருக்குது, அங்கே போய் குளிக்கலாம். இது நம்ம கோயில் குளங்கிறது இந்த தண்ணிலாம் ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுனால நம்ம அதை அசுத்தம் பண்ணக்கூடாதுன்ட்டு அது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கிற குளம் வந்து சோப்பு போட்டு குளிக்கிறதுக்கெலாம் வசதிகள்லாம் அங்கே இருக்குது. ஆனால் நாங்கள் அங்கே போகல, இங்கே மட்டும் குளிச்சுட்டு. நிச்சயஸ்ரீயோட ஆட்டத்தை பாருங்கள். சின்ன குழந்தையா இருக்கும்போதெல்லாம் தண்ணியிலே இறங்க மாட்டா, அப்படி அழுவா. அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவ்வளோ ஒரு முக்கு போட்டு அழைச்சிட்டு வரத்துக்குள்ளே அவ்வளோ படாத பாடு இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், துள்ளி குதிச்சுட்டு அப்படியே அவங்க அப்பா கூட விளையாட்டு தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம், பூரிப்பு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா அவளுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் தான். இதே சின்ன குழந்தையா அவளை தூக்கிட்டு மொட்டை அடித்து காது குத்தும் போதெல்லாம் அப்படி அழுதா. காது குத்தும் போதெல்லாம் அவளுக்கு அப்படியே அழுகையா, அவள் அழுறதை பார்த்து நான் அழ, அப்படியே எனக்கு அப்படியே மனசே எப்படி உருகி போச்சு. ஐயோ, மடியில் வச்சு தானே என் தம்பி மடியில் வச்சு காது குத்தும்போது அவர் காதை வச்சு ஒரு நறுக்குன்னு ஒரு கோல்டு போட்டாரா, ஒரே அழுகை எனக்கு.
சிங்கம் இறங்கிருச்சு. வா
இப்போ அதை நினச்சா ரொம்ப சிரிப்பாக இருக்குது. எல்லா அம்மாவுக்குமே அப்படி தான், நான் இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படியா தெரியல. காது குத்தும்போது எனக்கு அவ்வளோ கண்ணீர் இருந்தது எனக்கு. இப்போ நினச்சாலும் அது ஒரு பூரிப்பாக இருக்கும், சிலிப்பாக இருக்கும் மனசுக்கு. எப்படியோ நம்ம கண்ணு முன்னாலேயே நம்ம குழந்தைங்களாம் வளர்ந்துக்கிட்டே வர்றாங்க, நமக்கு வயசாகிட்டே போகுதுங்கிறது தான் உண்மை. ரொம்ப ஜாலியாக நானும் இறங்கிட்டேன் தண்ணியில். எப்பயுமே குளத்துல இறங்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் எனக்கு. உள்ளே பாம்பு இருக்குமோ அது இருக்குமோ என்னமோ நினச்சி கொஞ்சம் பயப்படுவேன். ஆனால் தண்ணி பிடிக்கும். ஆனால் அந்த பயம் இருக்கிறதுனால வந்து இறங்க மாட்டேன். அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயம் போயிடுச்சு. எதானாலும் ஆகிட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இறங்கி கொஞ்சம் தடாப்புட்டான்லாம் தண்ணியில் குதித்து விளையாட மாட்டேன். ஓரளவுக்கு அப்படியே ஸ்விம்மிங் பண்ணிட்டு வந்துடுவேன். நான் கொஞ்ச நேரம் தான், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் குளித்தேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வெது வெதுப்பாக நல்லா தான் இருந்தது. குளிச்சுட்டு அவங்க அப்பா நித்தியஸ்ரீ மட்டும் விட்டுட்டு நான் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். அப்புறம் பிரியா அவ அவளை வந்து ஸ்விம்மிங் பண்ணால் அவள் எனக்கு மேலே இருக்கா. போயிட்டு அண்ணன் கூட விளையாடுறீன்னா எதுக்கும் கேட்க மாட்டேங்கிறா. அவள் பயப்படுறா எனக்கு மேலே. அவங்க அப்பாவுக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரியும், அவங்க அண்ணனுக்கு தெரியும். அதனால் இவளை போய் கற்றுக்கொடினாலும் கற்றுக்க மாட்டேங்கிறா.
நீ நீச்சல் அடிடி, நீச்சல் அடி.
பயந்து பயந்து செய்டின்னா என்னமோ விளையாட்டு காட்ட காட்டிகிட்டே இருந்தா. சரி போ, அவளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆசை வந்தப்போ அவளே செய்ய ஆரம்பிச்சிருவா. நம்ம போய் எதுக்கு வற்புறுத்தணும்னு சொல்லிட்டு நான் அவளை ஒன்றும் சொல்லவே இல்லை. ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க அப்பா தான் ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி தண்ணியில் நீச்சல் அடித்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அவர் ஒரு குரு அப்படிங்கிற மாதிரி அப்பாங்கிற ஸ்தானத்தை விட ஒரு குருவாக இருக்கார் அந்த இடத்துல.
நீ அடியாண்டா நீச்சல்.
ஸ்விம்மிங் பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு, அவனுக்கு தெரியும்.
நீ அங்கேருந்து வா நீச்சல் அடிச்சுக்கிட்டு.
இப்போ நித்யஸ்ரீக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவள் தான் பிடி கொடுக்க மாட்டேங்கிறா. பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் என்னமோ அப்படிங்கிற மாதிரி தத் ஒரு குஷியில் இருந்தா அவ. அந்த சந்தோஷத்தோடையே நாங்கள் எல்லாமே குளித்து முடிச்சுட்டு எல்லாமே புது ட்ரெஸ் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இவ அவங்க எல்லாரும் வந்தாலும் அவங்க அப்பா தான் தத்தக்கா பத்தக்கான்னு ஆடிக்கிட்டே இருந்தார்.
செவுத்துல வந்து முட்டுவான்.
சரி ஓகே. அது இந்த தடவை நாங்கள் குலதெய்வங்களுக்கு போனது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். சண்டை சச் எப்பயுமே குலதெய்வங்களுக்கு போனால் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோடு தான் வருவோம். அது ஏன்னே தெரியல, என்ன சாபமோ தெரியல. அப்படி தான் எப்போ போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, கருத்து வேறுபாடு வந்துடும் எனக்கும் அவருக்கும். ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டு வந்தோம். அது எப்பயுமே தொடர்ந்து இருக்கணும்னு ஒரு ஆசை. என்ன பண்ணுறது, நல்லபடியாக இதெல்லாம் முடிச்சுட்டு கடவுள் வந்து இன்னும் மேலே மேலே நிறையா வளர்ச்சியை கொடுக்கணும். அந்த முருகனோட நித்யஸ்ரீக்கு வந்து ஒரு வயசு கரெக்டாக எப் எல்லாரும் கேட்டிங்களா எப்போ நடந்தா நடந்தான்னு. அவளுக்கு அந்த ஒரு வயசு ஸ்டார்ட் ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த்துனா அப்போ தான் நடக்க. நல்லா பிடிச்சி கையை பிடிச்சி நாங்கள் ம மலை மேலே ஏறி வந்தா. அந்த கீழ்ப்படியிலேருந்து மேல் படி வரைக்கும் நடந்து வந்தா.
த்ரீ.
அது வந்து மறக்க முடியாதது. அந்த முருகன் மேலே உள்ள நம்பிக்கை தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி பாருங்கள், அப்படி ஜம்முன்னு அவங்க அப்பா கூட எப்படி கம்பீரமாக வரா பாருங்கள். நினச்சி பார்த்தா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள்.
போ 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 போ.
குட்டியோன்னு பாப்பா கையை பிடிச்சிக்கிட்டு எந்த ஒரு முக்கல் முனகல் இல்லாமல் நடந்து வந்துட்டா மலை ஏறி. அந்த பிரமிப்புலேருந்து எனக்கு மீளவே முடியல. அந்த முருகனோட அருள் வந்து நிச்சயம் அவளை வாழ்க்கையில் இன்னும் நிறையா கொடுக்கணும், அவளுக்கு நிறையா மாற்றங்கள் கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். நாங்கள் எல்லாம் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேலே மேலே வந்துட்டோம். இனி பொங்கல் வச்சுட்டு முருகனை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். எங்கள் காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு பொங்கல்லாம் வச்சு சூப்பராக முருகனை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நிறைய பேர் பொங்கல்லாம் வச்சிட்ருக்காங்க, நிறைய பேர் வச்சிட்ருக்காங்க, வ வந்துட்டே இருக்காங்க நிறைய பேர். அப்புறம் நாங்களும் பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு முருகனை பார்த்துட்டு, ஏன்னா பிரசாதம் வந்து மூலஸ்தானத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க, எல்லாமே படி வாசப்படியில் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு கொடுத்து விட்ருவாங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லபடியாக முடிச்சுட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக முருகனுடைய அருளோட கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பாடு எடுத்துன்னு போயிருந்தோமா, அதையும் சாப்பிட்டுட்டு இப்படி ஜம்முன்னு வரோம் பாருங்க. நாங்கள் ஃபஸ்ட்லாம் என்னால் மலை ஏறவே முடியாது, இப்போல்லாம் அப்படியே சும்மா சூப்பராக ஏற ஆரம்பிச்சிட்டேன். கீழ்ப்படியிலேருந்து வந்தால் தான் கஷ்டம், மேல் படி வரைக்கும் கார் வந்ததுனால அப்படியே ஏறி வந்துட்டோம். நித்யஸ்ரீக்கு தான் கொஞ்சம், ஏன்னா அவளுக்கு கால் வலி தாங்க முடியல பிள்ளைக்கு. ஆனாலும் கொஞ்சம் கையை காலை பிடிச்சி இழுத்துட்டு நம்ம வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக நாங்கள் அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அந்த ஒரு சந்து மாதிரி இருந்தது, அங்கே நிறைய பேர் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பார்க்கணுமா அப்படின்னா அப்புறம் அங்கே போய் பார்த்தோம். இது வந்து மக்கள் பொங்கல் வைக்கிற இடம் போல் இருக்குது தனியாக. எல்லாமே அங்கங்கே மரத்தடியில் நின்று பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் வர அப்போ தான் கூட்டம் வர ஆரம்பிச்சிது. நாங்கள்லாம் வச்சு சாமிக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் கூட்டம் வந்துகிட்டே இருந்தது. குலதெய்வம் வழிபாடு அப்படிங்கிறது அங்கே முடிச்சுட்டு கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for.